நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மல்லி மேல எந்த ஒரு தப்புமே இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு போல. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, பல விஷயங்கள்ல நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிய தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்பவும் தப்பா தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா கடைசியில எப்புட்றா இந்த உண்மை எல்லாமே தெரிய வந்துச்சு அப்படின்னு பார்த்தா தான் தெரிய வருது. அதாவது நம்ம போதும் பொண்ணு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி மல்லியோட பெருமைய வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா இது போதும் பொண்ணுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? ஏற்கனவே போதும் பொண்ணு வந்துட்டு அந்த ரஞ்சிதாவுக்கு தானே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. தன்னோட பேத்திய தான் விஜய்க்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதுவும் மல்லிய விஜய் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்ல போய் தப்பு தப்பா பேசி சொன்னது. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா தானே போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப என்னதான் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் சொல்றாங்க. அதாவது மல்லிய பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன். மல்லியால தான் நான் இன்னைக்கு உயிரோடவே இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஒரு விஷயம் இது வரைக்கும் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியால தான் தான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா மல்லியோட நல்ல மனசையும் புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மல்லியை விஜய் கூட இருந்து பிரிக்கவே கூடாது. அதை யார் பிரிக்க நினைச்சாலும் சரி, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண, அதாவது ஏற்கனவே நம்ம மல்லி வந்துட்டு ஒரு வேலை கிடைச்சா ஆகுமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் மல்லி அம்மாவுக்கு ஒரு வேலை இருந்தா, அதாவது அவங்க ஃப்ரெண்டு ஸ்வேதாவோ நிவேதாவோ யாரோ சொன்னாங்க இல்லையா, அவங்க சொன்னதை வந்து இப்போ என்ன வச்சு இந்த மாதிரி தான் ஒரு வேலை இருந்தா மல்லி அம்மாவுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே யோசிச்சிருந்தாங்க. அதன்படி வந்து இப்போ என்ன இப்போ ஒரு மிஸ்கிட்ட இந்த மாதிரி தான் ஒரு வேலை வேணும் என் மல்லி அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு அந்த வேலையை வந்து இப்போ என்ன வாங்கி வச்சிருந்தாங்க. அதாவது அந்த வேலைக்காக வந்து இப்போ என்ன தயார் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடமும் வந்து சொன்னதுனால நம்ம மல்லி ரொம்பவே சந்தோஷத்தோட மறுநாள் வந்து கிளம்பி போகிறாங்க. அதுவும் விஜய் கிட்ட இந்த மாதிரி தான் நான் வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா விஜய் கிட்ட சொல்லாமல் எதையுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். சப்போஸ் அவங்க சொல்லாமல் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன அதுலேயும் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இவங்க அதாவது மல்லி வந்துட்டு நேராக கிளம்பி அந்த ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு போனோடனே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ எடுக்கிற மேனேஜர் எம்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த வேலை உங்களுக்கு கிடைக்காது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஆனால் அதே சமயத்தில் நம்ம போதும் பொண்ணு வந்துட்டு ஃபோன் பண்ணி விஜய் கிட்ட இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்? மல்லி மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க, என்னன்னு எனக்கு புரியலையே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, உனக்கு மல்லியை பிடிக்காம போனதுக்கு காரணம் என்ன விஜய்? அந்த லெட்டர் எழுதி வச்சது, மல்லி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னது, மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரில் இந்த மாதிரி தான் விஜய்க்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு எழுதி போட்டது, இது எல்லாமே தானே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் அது எதையுமே மல்லி பண்ணல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அது எல்லாத்தையுமே பண்ணது நானும் ரஞ்சிதாவும் தான். ரஞ்சிதாவை தான் அந்த பேப்பரில் எழுதி அந்த இதில் கட்டி போட்டது. அதுக்கப்புறம் உனக்கு லவ் லெட்டர் எழுதி அமிச்சது மல்லி எழுதுன மாதிரி, இது எல்லாத்தையுமே பண்ணது ரஞ்சிதா தான், மல்லி மேலே தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கப்புறமா நம்ம விஜய் ரொம்ப வந்து இப்போ என்ன ஷாக்கிங்கில் இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.